ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh Iniyan. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆகிடுச்சி ஒரு லாங் வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகிடுச்சி. என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. எங்களுக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி. ஸோ அதனால் எங்களால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. ஸோ இனிமேல் ஆனால் வீடியோஸ் தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். இப்போ வந்துட்டு எங்கன்னா நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நியூவாக ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். அந்த வீட்டை வந்து உங்ககிட்ட காமிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பார்க்கலாம் வாங்க. இதுதான் ஹாலு. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இங்கேருந்து வந்தோன்னா இது வந்துட்டு ஒரு ஹால். இன்னும் வந்து எதுவும் Arrange panala, அப்படியே எடுத்துகிட்டு வந்து தொடச்சி வச்சுருக்கோம் எல்லாத்தையும், அவ்வளோதான். இது வந்து ஒரு ஹாலு. இங்கே வந்து ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இடம். அப்படியே இங்கே வந்தோன்னா கிச்சன். இதெல்லாம் நான் விளக்கி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதெல்லாம் அப்படியே விளக்கி வச்சுருக்கோம். அப்படியே இங்கே வந்தோன்னா இங்கே வந்தோம்னா ரூமு. இதுதான் ரூமு. இன்னும் எதுவுமே பண்ணலை, எதுவுமே Arrange panala, சும்மா. அப்படி இங்கே வந்தோன்னா இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம். இது ஒரு ரெஸ்ட் ரூம், இது ஒரு ரெஸ்ட் ரூம், அவ்வளோதான். எதுவுமே வந்து இன்னும் எதுவும் இன்னும் வந்து எதுவும் Arrange panala, இனிமேல் தான் பண்ணணும். ஸோ இந்த ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆவணி ஃபஸ்ட்டு வந்து சாட்டர்டே வருது, சனிக்கிழமை வருது. ஸோ அன்னைக்கு தான் வந்து நாங்கள் பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோவும் நான் வந்து ஃபுல்லாக போடுறேன். அப்போ வந்து வீடு எல்லாமே Arrange பண்ணியிருப்போம். ஸோ அதோட வீடியோ வந்து நான் ஃபுல்லாக போடுறேன். இப்போதைக்கு மேலோ மேலாக்கா வந்து இந்த வீடியோ இந்த இந்த இது எடுத்து எடுப்போமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ தான் ரெண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கமெண்ட்டில் சொல்கிறேன். ஓகே, அவ்வளோதான் வீடு. ஓகே, பாய்.